எழுதப்பட்டன என்ற பாடத்தை நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற போதகர் Pr.Buckshing அவர்கள் நமக்கு பாடத்தை நடத்தி கொடுக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரதர் கேக்குங்களா?
கேக்குது ஐயா, கேக்குது பாஸ்டர்.
இந்த காலப்பொழுதிலே தேவனுடைய வசனத்தை படிக்கும்படியாக வந்திருக்கிற யாவரையும் தேவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி வசனம். பரலோகத்தின் நல்ல பிதாவே, அது நாங்கள் படித்த பாடம் உம்முடைய வல்லமை பலப்படுத்த முடியாது தாழ்த்துவோம். இயேசு திருநாமத்தில் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் படிக்க போற தலைப்பு என்னவென்றால் கற்களில் எழுதப்பட்டன தலைப்பு கொடுக்கப்படுகிறது. கற்களில் எழுதப்பட்டன. யோசுவாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள சம்பவத்தை பற்றி நாம் இந்த பாடம். இந்த யோசுவா புஸ்தகத்திலும் இந்த உபாகம புஸ்தகத்திலும் ஆண்டவர் நமக்கு முக்கியமாக அறிவுறுத்தி அறிவு அறிவுறுத்துகின்ற, அதிகமாக நம்மோடு பேசுகின்ற வசனம் என்னவென்றால் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை பற்றி அடிக்கடி நான் பேசுகிறேன். தேவனுடைய நியாயப்பிரமாணம் எந்த அளவிற்கு முக்கியம் என்றும், தேவனுடைய நியாயப்பிரமாணம் மட்டுமல்லாமல் மோசே எடுத்து கொடுத்த அந்த பிரமாணமும் எவ்வளவு முக்கியம் என்பதாக மேலே சொல்றோம். நாம் இந்த புஸ்தகங்களை நாம் படிக்கிறோம். இந்த இரண்டு புஸ்தகங்களிலும் மட்டும்தான் ஆசீர்வாதத்தை பற்றியும் சாபத்தை பற்றியும் சொல்லப்பட்டதாக நாம் வாசிக்கிறோம். ஆஹ் உபாகமத்திலும் யோசுவா புஸ்தகத்திலும் இரண்டு மலையை பற்றி சொல்லப்படுகிறது. ஒன்று ஏபால் மலை பேசுகிறது, இன்னொன்று கெரிசீம் மலை சொல்லப்படுகிறது. கெரிசீம் மலை எதற்கு எதற்கு அடையாளம் என்று சொன்னால் ஆசீர்வாதத்திற்கு அடையாளமாகும். ஏபால் மலை என்பது சாபத்திற்கு அடையாளமாக சொல்லப்பட்டதாக. இங்கே பொதுவாக கடவுளுடைய வசனங்களை சத்தியங்களை நீங்கள் படித்து பார்க்கின்ற பொழுது ஆதியாகமம் முதல் நீங்கள் எல்லா இடங்களிலேயும் நீங்கள் படிக்கின்ற முக்கியமான ஒரு பாடம் என்னவென்றால், தேவனுடைய சத்தத்திற்கு தேவனுடைய வசனத்திற்கு யார் யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக, தேவனுடைய சத்திய வசனத்தை கைக்கொள்ளாத பிள்ளைகளுக்கு சாபத்தை கொடுப்பதாக ஆண்டவர் தெளிவாக எல்லா இடங்களிலும் சொல்லப்பட்டது நம்ம பார்க்கிறோம். அதே போன்றுதான் இந்த இடங்களிலும் கூட ஆண்டவர் என்ன சொல்றார், ஆசீர்வாதம் சாபம் என்கிற இந்த சம்பவத்தை எடுத்து அநேக இடங்களிலே மறுபடி மறுபடியுமாக கூறப்படி நாம் என்ன சொல்றோம் காண முடிகிறது. இங்கே உடன்படிக்கை பெட்டியின் இருபுறத்திலும் இருந்து சொல்லப்பட்டதாக யோசுவா புஸ்தகம் எட்டு முப்பத்தி மூணு சொல்லப்படுகின்றது. ஒரு குழுவினர் ஏபால் மலையிலும் மற்றொரு குழுவினர் கெரிசீம் மலையில் நின்றதாக. ஆஹ் இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால் ஒரு அடையாள சின்னமாக நாம் என்றைக்கும் தேவனுடைய உபதேசத்தை இருக்கக்கூடாது, நாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தேவன் நமக்கு நினைப்பூட்டி இந்த காரியங்களை சொல்லுகிறார். தேவனுடைய சத்திய வசனத்தை அடையாளமாக சொல்லப்பட்டதாக நாம். அது மட்டுமில்லாமல் இந்த உடன்படிக்கையின் வார்த்தை என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது உபாகம புஸ்தகத்திலே நீங்கள் படித்து பார்த்தால் அங்கே என்ன வாசிக்கணும்னு சொன்னால், ஆஹ் தேவனுடைய பத்து பிரமாணத்தை தான் தேவன் சொல்கிறார். உடன்படிக்கையின் ஆஹ் சட்டம் என்பதாக சொல்கிறார். உடன்படிக்கையின் கட்டளை தேவனுக்கு நமக்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய உடன்படிக்கை என்னவென்றால் பத்து சட்டம் என்பதாக. இது வந்து என்றென்று ஒரு மாறாத பிரமாணமாக ஆஹ் காலகாலமாக ஆண்டு ஆண்டுகளாக என்றென்று ஒரு மாறாத பிரமாணமாக இப்ப நம்ம என்ன செய்கிறோம், இந்த பத்து சட்டத்தை பார்க்கிறோம். இந்த பத்து சட்டத்தை குறித்து வேதம் சொல்கின்ற பொழுது அது ஒரு உடன்படிக்கை என்று வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தி நான் பார்க்கிறோம். உடன்படிக்கை என்று சொன்னால் இரண்டு பேருக்கு உள்ள ஒரு ஒரு காரியம், இப்படி செய்தால் நான் இப்படி செய்வேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை அக்ரிமெண்ட் சொல்வார். ஆகவே அப்படிப்பட்டதாக ஒரு உடன்படிக்கையின் சட்டத்தை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்கும் பொழுது இருக்கிறார்கள். நிறைய இடங்களில் சூழ்நிலையில தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் இடறி வந்தார்கள், அவர்கள் பாவம் செய்தார்கள், அவர்கள் பின்வாங்கி போனார்கள். தான் பின்வாங்கி போகின்ற பொழுது அவர்கள் தேவன் சட்டத்தை சட்டத்தை மீறுகின்ற பொழுது, பிரமாணத்தை மீறுகின்ற பொழுது பாவத்துக்குள்ளாக மாறுகிறார்கள். மன்னிமா அணையில் அவர்களை நினைப்பூட்டி மனம் திரும்ப செய்து ரட்சிப்பின் சத்தியத்தை கொடுத்து அவரை சிறப்பாக புதுப்பிக்கிறார். இதுதான் இந்த வேதாகமம் முழுவதுமாக எல்லா புஸ்தகங்களையும் கூட ஆண்டவருடைய சட்டத்தை குறித்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்தில் செய்யப்படுகின்ற அந்த நன்மைகளை குறித்தும் ஆசீர்வாதங்கள் குறித்தும் மனம் திரும்புவதை குறித்தும் தான் ஆண்டவருடைய இந்த இரண்டு காரியங்கள் தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்கு என்பதாக நான் சொல்றேன். வேதத்தில் வாசிக்கிறோம், இந்த தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நடந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், இந்த தேவனுடைய பிரமாணத்தை நீங்கள் கை கொள்ளாமல் இருந்தால் சாவு என்பதாக தெள்ள தெளிவாக ஓப்பனாக ஆண்டவர் எல்லோருக்கும் புரியக்கூடிய அளவிலே அவர் அநேக வசனம் வழியாக ஒரு தெளிவாக சொல்லப்பட்ட சம்பவத்தை நான் பார்க்கிறோம். எதற்காக என்ன சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகின்ற நாம் நம் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பாடமாக பார்க்கிறோம்.
உபாகம புத்தகத்திலையும் இருபத்தி ஆஹ் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலேயும் மற்ற உபாகம புத்தகங்களிலும் ஒரு சில இடங்களிலேயும் நீங்கள் படித்து பார்க்கும்போது திரும்ப திரும்ப அந்த சம்பவத்தை குறித்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நினைப்பூட்டி வருவதை நாம் பார்க்கிறோம். இதே சம்பவத்தை நீங்கள் நானும் நினைப்பூட்டி வாழ வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் இவ்வாறு பாவம் செய்தார்கள், அவர்கள் அழிந்து போனார்கள். இஸ்ரவேல் மக்கள் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தேவனுக்கு பிரியமாய் ஜீவித்தார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்கிற சம்பவத்தை நீங்கள் நன்றாக தெளிவாக பார்க்கலாம். ஆகவேதான் இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக சொல்லி மரிக்க போறார் என்றும் அவருடைய பலியின் மூலமாக ரட்சிப்பு என்று சொல்லிதான் இந்த இரண்டு காரியத்தை குறித்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் அநேக இடங்களிலும் கூட ஆண்டவர் சொல்கிறதை இங்கே நான் பார்க்கிறோம். கலாத்தியர் புத்தகத்துல மூணாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் ஒன்று பார்க்கிறோம். கலாத்தியர் மூன்று பதிமூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஒரு வசனம் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். மூன்று பதி மூன்று, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார் என்று பரிசுத்த பவுல் அருமையாக எழுதியுள்ளார். ஆகவே மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். ஆகவே மரத்திலே தூக்கப்பட்டவன் பார்த்து பாவம் செய்து வரத்தால் மரத்தை தூக்கப்பட்டான் பார்க்கிறோம். ஆனால் மனிதன் செய்த பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் செய்யப்பட்டார், தூக்கப்படுறதாக நான் தெளிவாக. ஆகவே அது என்ன ஒரு காரணம் சொல்ல வரேன்னு சொன்னால், ஆஹ் ஆஹ் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி. ஆகவே சாபம் இது ஒரு பாவத்துக்கு வரும் சாபம் தான் பார்க்கிறோம். இந்த சாபமான உலகத்தில் போய்கிட்டோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே உலக எனக்காக பிறந்து அவர் நமக்காக அந்த சபிக்கப்பட்ட மரம் சொல்லப்படுகின்ற அந்த மரத்திலே அவர் சாபமாக மாறி நமக்காக அவர் சாபமாக ஆக்கப்பட்டார் என்பதாக. அவர் பரிசுத்தவான், பரலோகத்தின் தேவன், மனித சாயலாக வந்தார், மனித ரட்சிப்பதற்காக வந்தார். வேளையில அவர் என்ன செய்யறார் சொன்னால், மனிதனுடைய பாவத்தை, மனிதனுடைய சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டதால் மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு மீட்பை கொடுப்பதாக பரிசுத்த பவுல் அழுத்த திருத்தமாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். சத்தியமானது இந்த உலகத்தில் எல்லா மக்களுக்கும் செல்ல வேண்டிய அற்புதமான சத்தியமா இருக்கு. இந்த சத்தியம் உலகத்திற்கு மிக அவசியமான சத்தியமாக காணப்படுகிறது. கிறிஸ்து இல்லையே ரட்சிப்பு இல்லை. கிறிஸ்து மட்டுமே உலகத்தை பேச முடியும், காப்பாற்ற முடியும் என்கிற மிக மிக சத்தியத்தை கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளாக நாம் இந்த சத்தியத்தை நான் சொல்லும் பொழுது மற்ற மதங்களில் இருக்கிற சத்தியங்கள், மற்ற மதங்களில் இருக்கிற கோட்பாடுகள், மற்ற மதங்களில் இருக்கிற வழிமுறைகள் எல்லாம் அடிபட்டு போவதாகும். ஏனென்றால் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள், நன்மையை தான் பேசுகிறார்கள், சட்டத்திட்டத்தை பேசுகிறார்கள், நியாயங்களை பேசுகிறார்கள். ஆனால் எல்லா நியாயங்களும் இந்த அடிப்படை சத்தியத்தோடு எல்லாம் அடிபட்டு போய்விடும். ஏனென்றால் மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு அடிப்படையான ஒரு முழுமையான ஒரு விடுதலை என்னவென்றால் சாபத்திலிருந்து விடுதலை. ஆகவே நம்ம மனிதனுக்கு முன்பாக பேர் சொல்ல பிரகாரமாக சாபம் என்பது ஆசீர்வாதம். இதிலே நாம் எதை தெரிந்து கொள்ளவோமோ அதை பொறுத்தா அமைந்துள்ளது நம்முடைய வாழ்க்கை. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அநேக இடங்கள் என்ன செய்றாங்க, அவங்க அவங்க வந்து பாவம் செய்யறாங்க, ஆண்டவர் தண்டனை கொடுக்க, திரும்ப மனம் திரும்புறாங்க, ரட்சிக்கப்படுறாங்க. இந்த சூழ்நிலை நீங்கள் பட்டு கொண்டே வரணும். நம்முடைய வாழ்க்கை கூட நாம் பாவம் செய்கிறோம், ஆண்டவர் மன்னிப்பு கேட்கிறோம், மனம் திரும்புறோம். இது வாழ்க்கையிலே காணப்படுகின்றது. இருந்த போதிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்யறாங்கன்னு சொன்னால் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை அவர்கள் சட்டத்திட்டத்தை அவர்கள் முறித்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தேவன் அவர் மீது என்ன செய்கிறார், கோபப்பட்டார் என்பதாக வேதம் சொல்றோம் பார்க்கிறோம். இன்னொரு வசனம் கூட நம்ம பார்க்கின்ற பொழுது ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல இன்னொரு வசனம் வருகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றாவது வசனத்துல இதே சம்பவத்தை பற்றி தான் சொல்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றுல என்ன வாசிக்கிறோம் சொன்னால், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். சோ இந்த பாவம் அறியாத அவரை, ஒரு பரிசுத்தமுள்ள தெய்வத்தை இந்த பாவமானது அவ்வளவு கொடூரமா இருந்தபடினால் மனிதன் ரட்சிப்படைவதற்கு வழியே இல்லாமல் பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவரை பாவமா ஆக்கினார் என்ற வார்த்தை. பாவம் செய்யாதவரை, பாவம் அறியாதவரை, ஒன்றும் அறியாதவரை, மனிதனுடைய பாவத்தின் மூலமாக பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அவரை பாவமா ஆக்கினது யார்? பிதாவாகிய தேவன். இதற்காக நம்மை ரட்சிப்பதற்காக பிதாவாகிய தேவன் அன்பு வைத்து என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளை ரட்சிப்பதற்காக அப்ப திட்டம் செய்து நம்ம சொல்றோம் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்துவனுடைய இந்த வெளியேற்றப்பட்ட சத்தியம் உலகத்திற்கு நாம் அறிவிக்கப்பெற வேண்டிய ஒரு மிக முக்கியமான சத்தியமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தை பாவமாக பாவம் ஆக்கப்பட்டார். அவர் பரிசுத்தவான், அவர் பரிசுத்த ஆவியில உற்பத்தியான தெய்வம் என்று நாம் அறிகிறோம். பாவத்தினுடைய சுமை அவர் மேல் கொடுக்கப்பட்டபடினால், அவர் பாவத்தை ஏற்கொண்டு ஏற்றுக்கொண்டபடினால் பாவமாக ஆக்கப்பட்டார் என்று ஆகவே நாமும் கூட பாவத்தின் மூலமாக துன்பங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறோம், பரவாயில்லை, நாம் கொண்டு முற்பிதாக்கள் பாவம் செய்தபடியால் அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த பாவத்தை இயேசு மாற்றி விட்டாரே, என்ன செய்யப்பட வேண்டும்? நாம் இதை மீண்டும் மீண்டுமா பாவம் செய்யக்கூடாது என்பதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் பார்க்கும்படியாக ஒரு நினைவு சின்னத்தை உடன்படிக்கையின் ஒரு பிரதி எழுத வேண்டிய காரணம் என்ன பார்க்க, நீங்கள் உபாகமத்தில் படித்து பார்க்கின்ற போது, நீங்கள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வசனம் படித்து பார்க்கின்ற போது, எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் படித்து பார்க்கின்ற போது, நீங்கள் அநேக வசனங்கள் சொல்லப்படுகின்றது. இந்த வசனம் எல்லாவற்றையும் என்ன ஆண்டவர் சொல்லுவார் சொன்னால், மறந்து விடுவோம் என்கிற வார்த்தையை கொடுத்தார். நீ எகிப்து தேசத்திலே எவ்வாறு இருந்தாய் என்றும், எவ்வாறு அடிமையாய் இருந்தாய் என்றும், அதிலிருந்து உன்னை கர்த்தர் இவ்வளவு வல்லமையாக அற்புதமாக உன்னை புறப்பட பண்ணார் என்றும் நீ நிச்சயமாக நினைப்பாயாக. மறவாமல், மறவாமல் என்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்ய முடியும்? இடங்களை நாம் அதிகமாக சொல்ல வேண்டிய எல்லா வசனங்களையும் கூட நாம் மறவாமல் மறந்து நினைவாக சொல்லி நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஆகவே இது நம்முடைய வாழ்க்கையிலே வந்து நான் ஜீவிக்கிற நாட்கள் எப்பொழுது நாம் நினைவு கூறவர்களாக காணப்படுகிறோம். ஆலயத்துக்கு செல்லும் சொன்னார், இதற்கு ஆலயத்துக்கு சொல்கிறோம்? நாம் தேவனை நாம் நினைவு கூறுகிறோம். அதான் வேதம் சொல்கிறது, ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக, அதாவது மறந்து விடாதா இருப்பாயாக. ஆகவே மறந்து என்பது இயல்பாக காணப்பட்டாலும், அதை மனுஷ இயல்பாக காணப்பட்டாலும், அதை நாம் தொடர்ச்சியாக நாம் பின்பற்றப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் அதை பிரத்யேகமாக தனிப்பட்ட பொருளை விசேஷமாக கற்களை எழுதி கொடுத்து விட்டார். கல் எழுதி கொடுத்தார். கற்கள் எழுதப்படும் போது அதை என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது, அது அழிக்க முடியாது, ஒளிந்து போகிறார். இதே போலதான் யோசுவா என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னால், இந்த பிரமாணத்தை எல்லாவற்றையும் நியாயப்பிரமாணத்தையும் சொல்லப்பட்ட எல்லாவற்றையும் என்றால் தனிப்பட்ட முறையில் அவர் கற்களிலே பெயர் எழுதியுள்ளார் என்றார். எதற்காக சொன்னால், இந்த பத்து சட்டத்தை தவிர மற்ற பிரமாணங்களையும் மற்ற மோச பிரமாணத்தையும் கூட அவர் இருக்கிறார். அவர் வந்து கல்லிலே கற்களிலே பெயர்த்து எழுதினார் என்று சொல்லி வசனங்களை நாம் என்ன படிக்கிறோம். ஆகவே நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் தொடர்ச்சியாக நாம் அவரை நினைவு கூற வேண்டும், அவரை நாம் மறந்துவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு பத்து சட்டத்தை குறித்தும் நியாயப்பிரமாணத்தை தேவன் நமக்கு அடிக்கடி நினைப்பூட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இங்கே சொல்லப்படுகின்றது, திருவிருந்து நடக்கும் போதெல்லாம் நம்மை மீண்டும் தேவனம் அர்ப்பணிக்கவும்.
ஆஹ் நமது உடன்படிக்கையை அர்ப்பணிப்பை புதுப்பி ஆஹ் புதுப்பிக்கும்படியாகவும் நேரம் செலவிடும். திருவிருந்து ஆராதனை மிக மிக ஒரு முக்கியமான ஆராதனையாக அது இருக்கிறது காணப்படுகிறது. திருவிருந்து ஆராதனை. இந்த திருவிருந்து ஆராதனை இதற்காக நம்ம கொண்டாடுகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் மாண்டார், நமக்காக சாபமாக அவர் மீண்டும் அவர் உயிர்த்தெழுந்தார். நிச்சயமே நாம் அவர் மரித்தார் மரித்தார் சொன்னாலும் கூட கிறிஸ்து உயிரோடு எழும்பினார் நற்செய்தி கூட பேசுகிறோம். சேர்த்து நாம் பார்க்கிறோம். ஆகவே திருவிருந்து ஆராதனையானது இயேசு நமக்காக மரித்தார் என்று மிகச்சிறந்த ஒரு அடையாள சின்னமாக உலகத்திற்கு பப்ளிக்காக சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான கூட்டமாக தேவன் உங்கள் என்னை தெரிந்தெடுத்து வைத்துள்ளார் என்பதை நீங்கள் நானும் மறக்கக்கூடாதுதான். ஆக திருவிருந்து இதற்காக கைக்கொள்கிறோம். நான் கடந்த நாட்களை செய்த பாவங்களை நாம் அறிக்கை செய்து ஒருவருக்கொருவர் நாம் மன்னிப்பு வாங்கி கிறிஸ்துக்குள்ளாக நாம் வளர்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு மிக சிறந்த ஒரு ஆராதனை, ஒரு நினைவு சின்னம் தான் இது. திருவிருந்து ஆராதனை நாம் அப்புறம் மட்டுமல்ல, சபையாகவும் தேவனுடன் நம்மை அர்ப்பணிப்பதும் நம் மெய்ப்பற்றி புதுப்பிப்பதற்கான ஒரு சிறந்த தருணம். வாரந்தோறும் வருடம் ஆறு நாளும் நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பாவம் செய்து நான் மன்னிப்பு இப்படியாக ஓடிக்கொண்டே இருக்கும் மூன்று மாதங்கள் பிறகு என்று சொல்லி நாம் பேசுகிறோம். திருவாரம் கொண்டாடுறோம். ஆக நாம் செய்த பாவங்களை முற்றிலுமாக மாற்றுவதற்கு, பரிபூர்ணமாக மாற்றி புதுப்பிப்பதற்கு அடையாள சின்னமாக தேவன் சொன்னால் வேதாகமத்தில திருவிருந்து ஆராதனை நாம் செய்கிறோம். நாம் அதை நினைவுபடுத்துகிறார். மட்டுமில்லாமல் ஆஹ் ஒரே உலக பார்வையாகவும் விழுமியங்களும் நம்பிக்கைகளும் ஒரே ஊழியமும் கொண்ட ஒரு சமூகத்துடன் சேர்த்திருப்பதில் ஆற்றலை நாம் மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்துவுடைய சத்தியத்தை மனுஷப்பட தொடர்ச்சியாக வேதத்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானம் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்வார். எதற்காக காலையில் படிக்கிறோம்? எதற்காக இரவுல படிக்கிறோம்? நாம் இரவும் பகலும் தேவனுடைய வசனத்தை படிக்கிறோம். மனதிலே பதிந்து விடுவதாக திரும்ப திரும்ப படிக்க படிக்க மனதிலே ஆண்டவர் வசனங்களை கொடுக்கும். ஆகவே வேதம் நடக்கும் போதும் படுக்கும் போதும் எந்திரிக்கும் போதும் அதை பற்றியே பேசுவாயா. ஏனென்றால் நாம் மறந்து விடுவோம். ஆகவே நாம் மறக்காமல் இதற்காக வேதவாசி ஜெபிக்கிறோம், கிறிஸ்துவுள்ளாக வாழ்கிறோம். நிச்சயமாக தேவன் ஆஹ் அவருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுள்ளாக வளர்ச்சி வருவதற்காக, நாம் முன்னேறுவதற்காக தேவன் சில ஞான பாடங்களை நாம் பார்த்து நாம் கிறிஸ்துவுள்ளாக ஒவ்வொருவரும் விசுவாச பிள்ளைகளாக, நம்பிக்கையுள்ள பிள்ளைகளாக, தேவன் மீது ஒரு ஆர்வமுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொரு ஜீவிக்கின்ற நிச்சயமாக அதற்கேற்ற பலன் தேவன் நிச்சயமாக தருவார். விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். நன்றி பாஸ்டர்.